ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நீங்கள் எப்போதும் உலக ஆசைகளுக்காக போராடிக்கொண்டே இருந்து அதுவே சுகம் என்ற மயக்கத்தில் இருப்பீர்களானால் உங்களுக்கு எப்போதும் நான் கிடைக்காமலேயே போவேன். உலக இன்பங்களின் பால் அதிக அளவு ஆசை கொண்டு விளங்கினால் என் நற்போதனையை எப்போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்? தேகம், இந்திரியங்கள் சக்தி இழந்து முதுமை அடைந்து மரணத்தின் முன் உதவியற்ற நிலையில் நிற்பதை தவிர வேறு வழி இல்லை. அப்போது மட்டும் என்ன செய்ய முடியும்? மீண்டும் பிறப்பது துக்கப்படுவதற்காகத்தான். அந்த அவல நிலையில் இருந்து உங்களை காப்பாற்ற பல வழிகளிலும் நான் முயற்சி செய்கிறேன். இருப்பினும் யாரும் என் சொற்களை கேட்பதில்லை. நான் சொல்வதை கேளுங்கள். என் லீலைகளை நன்றாக மனத்தில் ஈர்த்துங்கள். அவற்றை ஆழமாக சிந்தியுங்கள். அப்போது நீங்கள் அடையும் ஆனந்தத்தையும் இப்போது நீங்கள் அனுபவிக்கும் சுகத்தையும் சீர்தூக்கி பாருங்கள். என் வார்த்தைகளில் உள்ளவற்றையும் அவற்றின் உட்பொருளையும் அப்போது நீங்கள் அறிய முடியும். என் நினைப்பை மிஞ்சிய பரமானந்தம் என்ன இருக்க முடியும்? எங்கே இருக்கும்? நீங்கள் செய்யும் தொழிலுக்கு என் நினைவு தடையாக இருக்காது. உங்களுக்கு எவ்வளவோ உதவியாக இருக்கும். நான் உங்களுக்கு உதவி செய்பவனாக இருப்பேன். நாளை உண்டு என்ற மயக்கம் வேண்டாம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். யாருடைய உழைப்பையும் எப்பொழுதும் இலவசமாக பெறக்கூடாது என்னும் விதியை கடைபிடி. மற்றவர்களிடம் வேலை வாங்கிக் கொள். ஆனால் அவர்களுடைய உழைப்பு எவ்வளவு என்பதை அறிந்து கொள். பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் சினம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்தாய்.
இதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு அனுமதி அளித்தேன். எனது அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. ஆதலால் உனக்காக நான் எனது துவாரகா வாயிற்படியில் காத்து கொண்டிருக்கிறேன். வா குழந்தையே, உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உயர்த்தப் போகிறேன். கலங்காதே, அப்பா உன் கூடவே இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு. நான் உனது நிழலாக கூடவே இருப்பேன். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் அசைவம் சாப்பிடலாமா கூடாதா? இந்த கேள்வியை கேட்காத மனிதர்களே இல்லை. இதற்கு பதில் தராத குருவும் இல்லை. ஆயினும் கேள்வி தொடர்கிறது. இதோ அதற்கான பதில். உணவுக்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உணவுக்கும் கடவுள் கோபிப்பார் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உணவுக்கு கடவுள் தண்டிப்பார் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் உணவுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் கர்மாவிற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் குணத்திற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் அவன் வாழ்விற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் அவன் ஆயுளுக்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் மனதிற்கும் சம்பந்தம் உண்டு. மனதிற்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டு. கர்மாவின் காரணமாக பிறவி எடுத்தவன் மனிதன். அதை கரைக்கவே மனித பிறவி. தாவர உயிரினங்களுக்கு கர்ம பதிவுகள் குறைவு, மாமிச உயிரினங்களுக்கு அதிகம். எந்த உணவை மனிதன் உண்டாலும் அந்த உணவான உயிர்களின் பாவக் கணக்கை அந்த மனிதனே சுமக்க வேண்டும், அடைக்க வேண்டும். அதிக பாவம் உள்ள ஆடு, கோழி, மீன் இவைகளை மனிதன் உண்பது பாவதோஷம் ஆகும். அம்மாவை தேடி அலையும் குஞ்சுகள், குட்டிகள். ஆனால் அதன் தாயை கொன்று தின்னும் மனிதன் உணர வேண்டியது தாயின் மனம், அந்த குட்டியின் மனம் எவ்வாறு தேடி தவித்திருக்கும். அந்த தோஷத்தை மனிதன் அடைந்தே தீருவான். அந்த கர்மாவையும் சேர்த்து கரைக்க ஒருவன் தைரியமாக முன் வந்தால் அவன் தாராளமாக அசைவம் உண்ணலாம். இதில் கடவுளுக்கு என்ன பிரச்சனை?
ஒருவர் வங்கியில் 1 லட்சம் கடன் வாங்குகிறார், மற்ற ஒருவர் 1 கோடி வாங்குகிறார். இதில் மேனேஜருக்கு என்ன பிரச்சனை? கடன் வாங்கியவனே கடனை கட்ட வேண்டும். சில நேரங்களில் விரதம் இருப்பது உடலுக்கு மட்டும் நல்லதல்ல, பிறந்த பிறவிக்கும் நல்லதே. அந்த விரத நாளில் மனிதனால் எந்த உயிரும் பாதிக்காததால். காட்டில் கூட ஆடு, மாடு, யானை, குதிரை, ஒட்டகம் இவைகளை மிருகம் என்று யாரும் கூறுவது இல்லை. புலி, சிங்கம் போன்ற அசைவ உணவு உண்ணியே மிருகமாகிறது. சைவ உண்ணிகளுக்கு மிருகம் என்ற பெயர் காட்டில் கூட இல்லை. உடலால் மனித பிறவி சைவம், உயிரால் மனித பிறவி சைவம், குணத்தால் மனித பிறவி அசைவம் மற்றும் சைவம். ஆடு, மாடு, மான், யானை போன்றவை உடலால் சைவம், உயிரால் சைவம், மனதாலும் சைவம். மனித பிறவியின் உணவு சைவமாக இருத்தலே தர்மமாகிறது என்பதால் அறிவில் சிறந்த நம் முன்னோர்கள் மனித பிறவிக்கு சிறந்தது சைவம் என வழிகாட்டி சென்றார்கள். நீங்கள் அனைவரும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். முடிந்த அளவு உணவு தானம் செய்வதை மட்டும் விட்டுவிடாதீர்கள். உங்கள் கைகளால் தரும் அன்னதானத்தால் தான் உங்கள் தலையெழுத்து நன்றாக அமையும். கர்ணன் பல தானம் செய்திருந்தாலும் அன்னதானம் செய்யாததால் அவனால் சொர்க்கம் செல்ல முடியாமல் திணறினான் என்பதையும் எக்காரணம் கொண்டும் மறக்காதே. ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது அன்னதானம் செய்வதால் அன்னபூரணி மகிழ்வாள். உனக்கு வரப்போகும் பெரும் ஆபத்தில் இருந்து இறைவன் உன்னை காப்பான். அன்னபூரணியின் அருளால் உன் வம்சத்திற்கே பசி கொடுமை வராது என்றார் மகான் ஷீரடி சாய்பாபா. பசியோடு இருக்கும் ஒருவனுக்கு வயிறு நிறைய அவன் விரும்பிய உணவு வகைகளை எல்லாம் அவன் போதும் போதும் என்று சொல்லும் வரை உண்பித்தாலும் 10 மணி நேரம் கழித்தோ 12 மணி நேரம் கழித்தோ அவனுக்கு மீண்டும் பசிக்கவே செய்யும். பசி என்பது பல பெரியோர்கள் சொல்லியுள்ளவாறு ஒரு பிணியேயாகும். அதனால்தான் ஔவையார் ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய் இரு நாளுக்கு ஏலென்றால் ஏலாய் ஒரு நாளும் என்னோ வரியாய் இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்றார். நிலையான பிரம்மம் ஒன்று இருக்க இன்னொரு பிரம்மம் ஒன்று இருக்கிறது என்றால் அது பசி மட்டுமே. வயிறு சாப்பிடாமல் மனம் சமாதானம் அடையாது. அதனால்தான் ஒருவரது மரணத்திற்கு பிறகும் பித்ருபோஜனம் அல்லது படையலுக்கு நம் சமூகத்தில் முக்கியத்துவம் தருகிறோம். ஆதலால் நண்பர்களே, நம்மால் முடிந்த அளவுக்கு பசிப்பிணி ஆற்றுவோம்.
எல்லோரும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சந்தோஷம் இல்லாத இடத்தில் யாருக்கும் நிம்மதி இருக்காது. பக்தி இல்லாத இடத்தில் சத்தியம் இருக்காது. தியாக மனப்பான்மை இல்லாத இடத்தில் நிச்சயமாக அன்பும் இருக்காது. அகங்காரம் என்ற வலையில் சிக்காதவர்கள் ஆண்டவனுடைய அரவணைப்பில் இருக்கும் பாக்கியத்தை பெறுகிறான். உங்கள் வலி மற்றும் பிரச்சனைகள் அனைத்தையும் கொடுங்கள். அவற்றை என் காலடியில் விட்டுவிட்டு அதற்கு பதிலாக புன்னகையையும் அமைதியையும் எடுத்துக் கொள்ளுங்கள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன், உங்களுக்காக. பாபாவின் மீது எந்த பக்தனுக்கு முழு பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்படுகின்றன. நீ என்னுடைய கல் போன்ற கிரீடத்தின் முன் தலை குனிந்து நின்றால் உன்னுடைய பல்லாயிரக்கணக்கான பாவங்களை விலக்குவேன். நீ சாயி பக்தன் ஆனால் பக்தி மார்க்கத்தின் பல வெள்ளங்களில் உன்னை மூழ்கடிப்பேன். நீ என்னுடைய படத்தை உன் உடலில் அணிந்து இருந்தால் உன் உடல் முழுவதும் நான் வியாபித்திருப்பேன். நீ என்னை பற்றி புத்தகம் எழுதினால் அதை பிரபலமானதாக ஆக்குவேன். ஷீரடியில் வந்து நின்று என் புகழ் பாடினால் உனக்கு அனைத்து நற்குணங்களும் நிறையும். நீ பல மணி நேரம் நின்று கொண்டு இருந்தபடி என்னை தரிசித்தால் உன்னை அனைத்து புண்ணிய தீர்த்தங்களுக்கும் செல்ல வழிவகுப்பேன். அல்லது அனைத்து புண்ணிய தீர்த்த மகிமைகளை உனக்கு நான் அளிப்பேன். நீ என் பாதுகைகளை வணங்கினால் உன்னை என்னுடைய முழு பக்தனாக ஏற்றுக்கொள்வேன். நீ எனக்கு முன்னால் விளக்கு ஏற்றினால் உன் வாழ்வு ஒளிமிக்கதாக ஆகும். நீ என்னுடைய வழிபாட்டு தலத்திற்கு வந்து என்னை வணங்கினால் பல பக்தர்கள் அங்கு வந்து வணங்கியதற்கு சமமாக்குவேன். என்னை உன் வீட்டில் வைத்து வழிபட்டால் உன்னுடைய அனைத்து வழிபாட்டிலும் என்னை நீ காணலாம். உனக்கு ஷீரடிக்கு வர மனது இருந்தால் மீண்டும் மீண்டும் ஷீரடிக்கு வரவழைப்பேன். நீ என் மீது தூய பக்தி கொண்டு அன்பு செலுத்தினால் என்னுடைய முழு அன்பும் உனக்கு கிடைக்கும். நீ என்னை உன்னுடையவனாக நினைத்தால் என்னை உன்னுள் நீயே காண முடியும். ஜெய் சாய்ராம்.